கடந்து செல்வோம்.
Thank you, Pastor. ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தின் நினைவுகளும் என்னுடைய வாயின் வார்த்தையும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு பரிசுத்தம் உண்டாவதாக. சிஸ்டர் அனிதா வந்து நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டப்போ எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகி அப்படியே ஒரு மாதிரி பார்த்தீங்க. But it is true, you should be happy today. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் என்ன இல்லை, பாவம் மன்னிப்பு இல்லை. எனக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா தான் எனக்கு பேச்சு வரும். That's my sister. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஸோ இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான நாள். கிறிஸ்மஸை விட இன்றைக்கி தான் நமக்கு முக்கியம். Because இயேசு பிறந்த நாட்களில் நிறைய பேர் நான் தான் மேசியான்னு வந்தாங்க. ஆனால் ஒரு மேசியா கூட அடிக்கப்படலை, சிலுவையில் தொங்கலை, உயிரோடு எழும்பலை. இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டார், உயிரோடு எழுந்தார். ஸோ அதனால் இன்றைக்கி தான் நமக்கு என்ன நாள்? சந்தோஷமான நாள். ஃப்ரைடே ரொம்ப டயர்டாக இருக்கும். அதை விட நாங்கள் டயர்டாக இருக்கோம். ஏன்னா ஆறாவது ஏழாவது வார்த்தை பேசுகிறவங்க ரொம்ப கஷ்டம். என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு நினச்சின்னா எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்க. ஸோ அதை விட டேவிட் எனக்கு பின்னாடி இருக்கார். பட் இருந்தாலும் முடிஞ்சோடனே நமக்கு நல்ல கஞ்சி விருந்து இருக்குது, பிரியாணி இல்லை, பட் முடிச்சிடலாம் சீக்கிரமாக. ஸோ எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை வந்து முடிந்தது, it is finished. So நம்ம இந்த 7 வார்த்தையை நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சூழ்நிலை என்ன, இயேசு அடிக்கப்பட்ட விதம் என்ன, எந்த இடத்துல இப்படி நடக்குது, இயேசு எப்போ பேசுறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். இயேசு ஒரு யூதர். ரோமர் முறைப்படி சிலுவையில் அவர் அடிக்கப்படுகிறார். கொல்கதா மலையில அவருக்கு முன்னாடி கிரேக்க மொழி பேசுகிற மக்களும் அரமைக் அப்படிங்கிற ஹீப்ரு, அதாவது ஹீப்ருவுடைய ஸ்ட்ரீட் லாங்குவேஜ் அராமிக் பேசுகிற மக்களும் அவருக்கு முன்னாடி நிற்கிறாங்க. அவருடைய சீஷர்கள் இருக்கிறாங்க, அவரோட தாய் இருக்கிறாங்க. அப்போ ஒரு யூதர் மரணப்படுக்கையில் இருக்கிறார். அப்படி நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு மனிதராக வந்தார், மனிதராக பிறந்தார், மனிதராகவே வாழ்ந்தார், மனிதராகவே சாகிறார். அப்ப சாகும்போது அவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார். அப்போ ஒரு யூதன் மரணப்படுக்கையில் இருக்கும்போது என்னெல்லாம் செய்வானோ அதை அவர் என்ன பண்ணணும், செய்யணும். இப்ப நம்ம இந்த 7 வார்த்தையை படிக்கும்போது அதை நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா, முதல் திங் ஒரு யூதர் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஆண்மகன் இறக்கும்போது அவனுடைய தாய்க்கும் அவனுடைய தந்தைக்கும் அவனுடைய வாரிசு யாரு, அவனை யார் பார்த்துக்கணும், அதுதான் சொல்றார். ஸ்திரீயே என் மகன், மகனே.
உன் தாய். அதே மாதிரி they also recite the verses. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி ரீசைட் பண்ணுவாங்க. சில வேத பண்டிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு வந்து 7 வார்த்தை மாத்திரம் பேசல, 22வது சங்கீதம் முழுவதும் பேசினாரு. அதுதான் ஏலி ஏலி லமா சபக்தானி. அப்ப அது புரியாதவங்க என்ன சொல்றாங்க, அவர் எலியாவை கூப்பிட்டாரு. Because அந்த மலை பார்த்தீங்கன்னா நான் போய் பார்த்துருக்கேன், அது ரொம்ப ஹைட்டு, கீழே தான் மக்கள் இருக்கிறாங்க, சிலுவை மரமே அவ்வளோ பெருசு. ஸோ அதனால அவங்க கேட்காதவங்க அப்படி சொல்லியிருக்கலாம். இல்லை 22வது வசனம் 22வது சங்கீதம் முழுவதும் அவர் ரீசைட் பண்ணியிருந்திருக்கலாம். சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அது டிரான்ஸ்லேஷன் தப்பு. Because 4 காஸ்பல்ஸும் எந்த மொழியில் எழுதுனாங்கன்னா அராமைக் மொழியில் எழுதுனாங்க. அது வந்து ஹீப்ரூல டிரான்ஸ்லேட் ஆகி, ஹீப்ரூலேருந்து கிரீக் டிரான்ஸ்லேட் ஆகி, கிரீக்லேருந்து லாட்டின் டிரான்ஸ்லேட் ஆகி, லாட்டின்லேருந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. ஸோ அந்த வசனத்தை எப்படி சொல்றாங்கன்னா, it's not like why you forsaken me சொல்ல, this is why I am here for, இதுக்காகத்தான் நான் இப்படி இருந்தேன். அதை வந்து அதோடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் நான் படிச்சேன்னா எப்படி படிப்பேன்னா, my God for this was I kept. So எதுக்காக இந்த கான்டெக்ட் சொல்றேன்னா, நமக்கு ஒரு 7 வார்த்தை பேசினாரா 22வது சங்கீதம் முழுவதும் பேசினாராங்கிறது முக்கியம் இல்லை. என்ன சொல்ல வர்றார் நமக்கு, அதனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற காரியம் என்ன. ஸோ அதை இந்த வசனத்தின் மூலமாக பார்க்கும்போது it is ஃபினிஷ்டுங்கிறது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனுடைய ரூட் வந்து டெட்டஸ்லாய், அது வந்து கிரீக்ல சொல்றதா சொன்னா டெட்டலெஸ்டாய். ஹீப்ரூல அதை எப்படி சொல்லுவாங்கன்னா நிஷ்லாம். அப்ப அவர் it is ஃபினிஷ்டுன்னு சொல்லல, it is paid in full. சொல்லுங்களேன் கூட, பெய்ட் இன் ஃபுல். நீங்க அப்படி படிச்சு பார்க்கும்போது அவருடைய கான்டெக்ஸ்டும் அவருடைய மீனிங்கே உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ நம்ம பில் பே பண்ணி முடிச்சோன்னே என்ன சொல்றோம்? It's all paid in full. அதே மீனிங் தான் அவர் அங்க சொல்றார். அப்ப என்னத்தை பே பண்றாருங்க? முதல் பாவம் எங்க வருது? அப்ப முதல் ரத்தம் எங்க வருது? காயினுக்கு முன்னாடியே வருது. ஜெனிசிஸ் 3ல படிச்சு பார்த்தீங்கன்னா என்னத்தை கொடுத்து அவங்கள ஆண்டவர் அவங்களுடைய கண்களை திறக்கிறார். ஆதியாகமம் 3:21 நினைக்கிறேன், படிச்சு பாருங்க. அந்த தோலை கொடுத்து, அது தோலை அவங்க உடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய கண் என்ன பண்ணல. அங்கதான் முதல் ரத்த சிந்துதல் வருது. It's called atonement. தமிழ்ல சொன்னா பிராயசித்தம். ஒரு பாவம் இருந்தால் அதுக்கு என்ன இருக்கணும்? பிராயசித்தம் இருக்கணும். அப்ப முதல் பாவம் அங்க வருது. அதான் 1 கொரிந்தியர்ல வந்து பவுல் சொல்றார், ஃபர்ஸ்ட் ஃப்ரூட். பாவத்தினால், பழத்தினால, ஃப்ரூட்னால வந்த பாவம், மரத்தினால் வந்த பாவம், அதே மரத்தினாலையும் அதே ஃப்ரூட்னால என்ன படுது?
தீர்க்கப்படுது. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரூட் தான் ஜீசஸ், அந்த மரம் தான் சிலுவை. ஸோ நீங்கள் அப்படி யோசிச்சு பார்க்கும்போது through out the New Testament ஹீப்ரூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் என்ன இருக்கு? பிராயசித்தம் இருக்கு. பிராயசித்தத்துக்கு என்னதான் மருந்து சொல்லுங்களேன்? ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 16:20 அதான் சொல்றார். But now Christ has been raised from the dead, the first fruits of those who are asleep. So இப்போ இயேசு கிறிஸ்து இந்த சிலுவையில வந்து பெய்ட் இன் ஃபுல் அப்படின்னு சொல்லும்போது, நான் திரும்ப சொன்ன மாதிரி அந்த ஹீப்ரு கான்டெக்ஸ்டை நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா யூதனுக்கு பெட்ரோத்தல் பண்ணுவாங்க. நமக்கெல்லாம் பெட்ரோத்தல் பண்ணியிருப்பாங்க, பழம் மாற்றி, வாட்ச் மாற்றி, ரிங் மாற்றி. அதே மாதிரி யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் பைபிள் இருக்கிறத நான் சொல்கிறேன், ஐசக்கோ ஜேக்கபோ இல்லை அவங்களுக்கெல்லாம் எப்படி கல்யாணம் நடந்துச்சுன்னா, வேலைக்காரன் பக்கத்து கிராமத்தில் போய் ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணை வந்து அவங்க அப்பாட்ட சொல்லி அவங்க அப்பாவுக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருந்தா மகனை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவார். அப்புறம் தான் அந்த மகன் வந்து அந்த பெண்ணை பார்ப்பான். இது வந்து கல்ச்சர், யூதருடைய கலாச்சாரம். அப்போ அந்த பெட்ரோத்தல்ல தான் அந்த மணமகன் மணமகளுக்கு என்ன பண்ணுவார்? காசு கொடுப்பார். ஷீக்கிள்ஸ் கொடுத்து அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்குவார். டௌரி யார் கொடுக்குறாங்க?
மாப்பிள்ளை.
நான் வந்து ஹீப்ரு கல்ச்சர் சொல்றேன், நம்மளை பத்தி பேசுற வேலை இல்லை. ஸோ மணமகன் காசு கொடுத்து மணமகளை, அப்போ அது கல்யாணம் அந்த பெட்ரோத்தல் முடியும் போது மணமகன் என்ன சொல்றாருன்னா, சத்தமா வெளியே வந்து, அதுக்கு முன்னாடி கெட்டுபா அப்படின்னு எழுதுவாங்க. That is the covenant, that is the instructions. அந்த கெட்டுபால என்ன இருக்கும்னா, அந்த மணமகளுக்கு அவங்க குடும்பத்தை பற்றி, அந்த மணமகனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், அந்த மணமகனுக்கு எப்படி பிரியமா நடந்துக்கணும், அப்படி எல்லாம் அதில் எழுதிருக்கலாம். அந்த instruction book it's called ketubah. அதை வந்து அந்த மணமகள்கிட்ட அந்த பையன் அந்த மணமகன் கொடுத்து காசையும் கொடுத்துட்டு வெளியே வந்து சத்தமா பெய்ட் இன் ஃபுல், நான் இந்த மணமகளை தெரிந்து கொண்டேன். அப்பதான் உங்களுக்கு அப்ப கல்யாணம் முடிஞ்சது. இப்ப நீங்க நினைச்சு பார்க்கணும், ஜோசப்புக்கும் மேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? ஹீப்ரு கலாச்சார பிரகாரம் கல்யாணம் ஆயிடுச்சு, நிச்சயிக்கப்பட்டவள், பெய்ட் இன் ஃபுல். அப்போ ஒரே ஒரு காரியத்தினால மாத்திரம்தான் அந்த மணமகளை வந்து அந்த மணமகன் தள்ளிவிட முடியும். அந்த பெண்ணுக்கு விர்ஜினிட்டி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு ரீசன்னால் மாத்திரம்தான் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கல்யாணம் மேரேஜ் நடக்கும்போது அந்த மணப்பெண்ணை தள்ள முடியும், இல்லாட்டி தள்ளவே முடியாது. ஸோ கல்யாணம் நடந்து விட்டது. ஸோ அந்த பாயிண்ட் என்னன்னா பெய்ட் இன் ஃபுல். ஸோ இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, Christ is who? Bridegroom. We are the bride. He paid in full by the blood. ரத்தத்தை கொடுத்து சிலுவையில நமக்காக இறந்துட்டு என்ன சொல்லி முடிக்கிறார்? Paid in full. ஆதாம் காலத்திலிருந்து வருங்காலம் வரைக்கும் எல்லாத்துக்கும் அவர் ரத்தத்தை கொடுத்து நமக்காக முடிச்சிட்டு போறார். அப்போ திரும்ப வரும்போது நமக்கு என்ன நடக்க போகுது? கல்யாணம் நடக்க போகுது. Christianity is very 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 simple. ரொம்ப நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிக்கவே தேவையில்லை. இயேசு கிறிஸ்து நமக்காக பாவத்துக்காக மரித்து ரத்தத்தை விட்டு மீட்டெடுத்து நம்மளை இங்கே விட்டுட்டு போயிருக்காரு. திரும்ப வந்து நம்ம என்ன பண்ண போறாரு? கல்யாணம் பண்ண போறாரு. நம்ம இருக்கப்பட்ட இடைவெளி என்ன? நம்ம தெரிந்தெடுக்கப்பட்ட மணவாட்டி. இந்த சபைங்கிறது நம்ம சொல்ற சர்ச்சை குறிக்கிறது இல்லை. It's an assembly. அதில் வந்து எக்லெசியா கிரீக்கில் சொல்லுவாங்க. It's not like இந்த சர்ச்சு, இந்த கான்செப்ட், இந்த செட்டப் எல்லாமே நம்ம வந்து 1400 1200ஸ்க்கு அப்புறம் ஏற்படுத்திக்கிட்டது. So when Jesus comes back, Revelation இந்த ஒரு வசனம் மாத்திரம் படிச்சிருங்களேன். 19:7-9ல 13 வரைக்குமே படிக்கலாம். 13ல ரெவலேஷன்ல ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அப்ப இங்க வந்து உண்மையான மேரேஜ் செலிப்ரேஷன் எப்பதான் நடக்குது? இயேசு கிறிஸ்து திரும்ப வரும்போது நடக்குது. அப்போ அந்த ரத்தம், அவர் தோய்க்கப்பட்ட வஸ்திரங்கிறது ரெண்டு விதமா சொல்றாங்க. ஒண்ணு, நம்முடைய பாவத்தினுடைய மீட்டெடுக்கப்பட்ட அந்த ரத்தம்னு சொல்றாங்க. இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம், அங்க நடக்கக்கூடிய அந்த யுத்தத்துல எனிமிகளை அவர் வீழ்த்தி நமக்காக ரத்தம் சிந்தி நம்மளை மீட்கெடுக்கிற அந்த ரத்தம்னு சொல்றாங்க. பட் அதை நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது we are living and waiting for our bridegroom. அப்போ அந்த ரத்தத்தினால மீட்டெடுக்கப்பட்ட நாம பாவம் இல்லாம இருந்தாதான் என்ன பண்ண முடியும்? அவரை சந்திக்க முடியும். இப்போ கால் டு ஆக்ஷன். 8 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. நான் டைம் பார்க்கல, சாரி.
Call to action, மூணு call to action சொல்லி முடிச்சிடறேன். நம்பர் 1, பாவம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம அவரை சந்திக்க முடியும். ரெண்டாவது, அந்த 10 கன்னிகளுடைய பேரபிள்ஸை நினச்சி பார்த்துக்கோங்க. 5 கன்னிகளிடத்துல எண்ணெய் இருந்து 5 கன்னிகளிடத்துல எண்ணெய் இல்லை. நீங்கள் அந்த எண்ணெய் உள்ள 5 கன்னிகளாக இருந்தால் தயவு செய்து எண்ணெய் இல்லாத 5 கன்னிகளுக்கு இப்பவே அட்வைஸ் பண்ணி அவங்களுடைய பாவத்தை கழுவ சொல்லுங்க, போய் எண்ணெய் வாங்க சொல்லுங்க. மூணாவது, சிஸ்டர் சொன்ன மாதிரி commandment is go ye and preach. யாருக்கெல்லாம் இந்த பாவ மன்னிப்பு கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் இந்த ரத்தத்தை பற்றி தெரியலையோ, அவங்களுக்கெல்லாம் சொல்லி இயேசு கிறிஸ்துக்குள்ள கொண்டு வாங்க. அப்போ இந்த சர்வீஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போயிட்டு இருக்கு. The reason is, pastor ஆரம்பிச்சு பேசும்போது சின்னை பற்றி சொன்னார். Everybody touch the sin, everybody spoke beautifully. There is a reason I believe all the messages is touching the word sin. இன்னைக்கு நம்ம இந்த நாட்டில் இருந்துட்டு இருக்கோம், பாவத்தை பற்றி யாருமே பேசுறதில்ல. நீ பாவின்னு சொன்னால் அது தப்புன்னு சொல்கிறாங்க. 10 கட்டளைகளை தூக்கிட்டாங்க, யாரும் அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. எங்க சாத்தான் வந்து பாவத்தை வந்து பற்றி பேச விடாம பண்றாங்கிறத நீங்க நல்லா கவனிக்கணும். ட்ரெடிஷன்ஸ், இந்த சர்ச்சுங்கிற கான்செப்ட் வந்த காலத்திலிருந்து அந்த செட்டப்பு நம்மளா வச்சு நமக்குள்ள வச்ச செட்டப், அந்த ட்ரெடிஷன்ஸில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது எது பாவம் எது பாவம் இல்லைங்கிறத நம்ம கன்ஃபியூஸ் பண்ணி விட்டான். எத்தனை பேருக்கு தெரியும் there is a 613 commandments? ரொம்ப simple. Go look at those 613 commandments. நீங்க அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா you are good. அதுல வந்து செய்யும்னு இருக்கு, செய்யாதுன்னு இருக்கு. நமக்கெல்லாம் வாக்குத்தத்த வசனம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து ட்ரெண்ட் என்னன்னா every month they give a வாக்குத்தத்த வசனம். ஜனவரி 1ஆம் தேதி வாக்குத்தத்த வசனம் கொடுப்பாங்க, அது 31ஆம் தேதி அந்த வாக்குத்தத்த வசனம் எக்ஸ்பைரி ஆகிடும். திரும்ப 1ஆம் தேதி திரும்ப நியூ வசனம். அந்த வாக்குத்தத்த வசனத்துல அதை கவனிச்சீங்கன்னா அந்த செகண்ட் பார்ட் மாத்திரம் கொடுப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல கட்டளை இருக்கும். கட்டளை இல்லாமல் வாக்குத்தத்தம் இல்லை. If else, இதை செஞ்சீன்னா அந்த பலன் கிடைக்கும். அதை சொல்றதுக்கு நம்ம கஷ்டம். இப்போ பாவத்தை பத்தி பேசினா கஷ்டம். அப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ் எப்படி சாத்தான் திருப்புறான்னா ட்ரெடிஷன்ல கொண்டு போறான். நீ வெள்ளை தான் போடணும், நீ இப்படி தான் திருவிருந்து எடுக்கணும், நீ சர்ச்சில் இப்படி தான் உட்காரணும், நீ இப்படி தான் செட்டப்ல இருக்கணும். அப்ப நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் எப்படி ஆயிடுச்சு? ஓ, இப்படி இருந்தாதான் நம்ம கிறிஸ்டியானிட்டி, இப்படி இருந்தா தான் கிறிஸ்துவன். அப்படி சர்ச்சுக்குள்ள சபைக்குள்ள சர்ச்சில் நம்ம இந்த கான்செப்டை சொல்ல, நான் கிறிஸ்தவர்கள் ஃபுல்லா சேர்ந்து சர்ச்சுன்னு சொல்றேன். அப்படி கொண்டு போகும்போது is distracting. தியாலஜில டிஸ்ட்ராக்ட் பண்றான். பாவத்திலிருந்து நம்மளை, பாவத்தில் எப்படி வேணாலும் இருந்துக்கோ, ஆனா ட்ரெடிஷனை ஃபோக்கஸ் பண்ணு. I respect tradition.
I appreciate and admire tradition, but focus should be whether we are sin or sinless. தியாலஜியில் ஒரு தியாலஜி ரொம்ப நீங்கள் கவனிச்சு பார்க்கணும். ஹைப்பர் கிரேஸ்னு ஒன்று வந்துருச்சு. அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இயேசு கிறிஸ்து மரிக்கும் போதே உங்களுடைய ஃப்யூச்சர் பாவத்துக்கெல்லாம் சேர்த்து அவர் மரிச்சிட்டாரு. நீ நாளைக்கு பண்ற பாவத்துக்கு உனக்கு எப்ப மன்னிப்பு கிடைச்சிருச்சு? முன்னாடியே கிடைச்சிருச்சு. அதனால நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த என்ன வேணாலும் பண்ணிக்கிறத எக்ஸ்பிளிசிட்டா சொல்றது இல்லை. Because all you need is quantity. எவ்வளோ பேர் வந்தாங்க மீட்டிங்க்கு, எவ்வளோ பேர் அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அப்படி போகும்போது Satan is focusing on wrong theology, traditions, not able to focus on the core part, sin. அவர் அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், கெட்டுபா நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். This is instructions, commandments. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது when we see him next, we will be able to meet him and participate in the celebration. இல்லாட்டி எல்லாமே வேஸ்ட்டுங்க. ட்ரெடிஷனாக இருக்கலாம், வார வாரம் சர்ச்சுக்கு போகலாம், சண்டே ஸ்கூல் நடத்தலாம், பாட்டு பாடலாம், பிபிஎஸ் போகலாம், வசனம் சொல்லலாம். அந்த கோர், ஆண்டவரே உமக்கு முன்னால் உம்மை சந்திப்பதற்கு நான் தயாரா, அந்த ஒரு திங்கிங்கோட நம்ம போகும்போது மற்றது எல்லாமே நமக்கு என்ன ஆகிடும்? Rest is not important. அதுக்கு நம்மளை தயார் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தயார் பண்ணும்போது when Jesus Christ comes back, we all should meet him and we will be in heaven forever and ever. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஆமென்.